நீங்கள் உங்கள் நண்பர்கள் கூட்டத்திலேயோ அல்லது ஆஃபீஸ்லேயோ ஒரு முக்கியமான விஷயத்தை பேசினா கூட உங்களை கவனிக்காமல் அவங்க ஃபோனையே நோண்டிட்டு இருக்காங்களா? இல்லை நீங்கள் பேச ஆரம்பித்தாலே அவங்க உங்களை கண்டுக்காம வேற பக்கம் திரும்பிடுறாங்களா? உங்கள் வார்த்தைக்கு ஏன் அங்கே மதிப்பு இல்லைன்னு நீங்கள் வருத்தப்பட்டு ஃபீல் பண்ணிக்கிட்டே இருக்கீங்களா? இனிமேல் உங்களுக்கு அந்த கவலையே வேண்டாம். நாம் எப்படி பேசுகிறோம், எப்படி பழகுறோங்கிறதுல தான் எல்லாமே அடங்கியிருக்கு.
ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் ஒரு பயனுள்ள தகவலை ஏதாவது ஒரு உலக புகழ்பெற்ற புத்தகத்திலிருந்து தான் பார்த்துட்ருக்கோம். அந்த வகையில் இன்றைக்கும் உங்கள் பேச்சாலையும் உங்கள் உடல் மொழியாலையும் பாடி லாங்குவேஜ் யாவரையும் எப்படி வசீகரிப்பது, ஈர்ப்பது அப்படிங்கிற உளவியல் ரகசியங்களை கம்யூனிகேஷன் எக்ஸ்பர்ட்டான லீ லாண்டஸ் எழுதிய how to talk to anyone அப்படிங்கிற உலக புகழ்பெற்ற புத்தகத்திலிருந்து தான் பார்க்க போகிறோம். இது வெளியான ஆண்டு நைன்டீன் நைன்டி நைன். கடந்த இருபத்தஞ்சு வருஷங்களா பல லட்சம் மக்களின் வாழ்க்கையை மாற்றிய சிறப்பு இந்த புத்தகத்துக்கு உண்டு. வணக்கம் அண்ட் welcome to Kadhai box Tamil. உங்களுடன் பேசிக் கொண்டிருப்பது Sudha. First technique, the flooding smile. புன்னகையில் இருக்கும் ரகசியம். பொதுவாக நாம் ஒருத்தர் பார்த்த உடனே சிரிப்போம் இல்லையா? ஆனால் இந்த புத்தகம் என்ன சொல்றதுன்னா, ஒருத்தரை பார்த்த உடனே சிரிக்காதீங்க, அவரை பார்த்ததும் ஒரு செகண்ட் கேப் விடுங்க. பிறகு ஒரு ஆழமான புன்னகையை முகம் முழுவதும் பரவ விடுங்க. இதுக்கு பெயர் தான் ஃப்ளட்டிங் ஸ்மைல். இப்படி செய்கிறதுனால எதிரில் இருக்கிறவர் இவர் எல்லோரையும் பார்த்து சிரிக்கிற மாதிரி ஒரு சாதாரண சிரிப்பு தான் இது என்று நினைக்காமல் நம்மளை பார்த்து தான் ரொம்ப ஸ்பெஷலாக சிரிக்கிறாரு, இந்த சிரிப்பு எனக்கானது மட்டும்தான் என்று நினைக்க செய்யும். இதனால் அவங்க மனசுக்குள்ள உங்க மீது ஒரு நெருக்கத்தையும் தனி மரியாதையும் உண்டாக்கும். இந்த டெக்னிக்கை ட்ரை பண்ணி பாருங்க, பலன் கிடைக்கும். Second technique, sticky eyes.
கண்களால் பேசுங்கள்.
பொதுவாக எல்லாரும் பேசும்போது கண்ணை பார்த்து பேசுங்க அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஆனால் இந்த புத்தகம் ஒரு படி மேலே போய் நீங்கள் பேசி முடிச்சதுக்கு அப்புறம் கூட உடனே உங்கள் பார்வையை திருப்பாமல் ஒரு செகண்ட் விட்டு பிறகு மெதுவாக பார்வையை திருப்புங்கன்னு சொல்கிறது. எதனால் அப்படின்னா, எதிரில் இருக்கிறவங்களுக்கு நீங்கள் அவங்க மேலே எவ்வளவு அக்கறையாக இருக்கீங்க அப்படிங்கிறத இது காட்டும். அது மட்டுமல்ல, நீங்கள் எவ்வளவு நம்பிக்கையான கான்ஃபிடென்ட்டான ஒரு ஆள் அப்படிங்கிறதையும் இது காட்டும். இதுக்காக ரொம்ப முறைச்சி பாத்துறாதீங்க, அது பயத்தை உண்டாக்கிடும். தேர்ட் டெக்னிக், த ஸ்பாட்லைட். மற்றவர்களை ஹீரோவாக்குங்கள். நீங்க எவ்வளவு பெரிய ஆளு அப்படின்னு சொல்றதை விட மற்றவர்களின் தேவையை தேடுங்கள். அவங்க எவ்வளவு பெரிய ஆளுன்னு அவர்களையே உணர வைங்க. உதாரணமா, நீங்க எப்படி இதை செஞ்சீங்க, நீங்க செஞ்ச அந்த வேலை ரொம்ப அருமையா இருக்கு அப்படின்னு அவங்கள பற்றியே பேசுங்க. உலகத்துல இருக்கிற எல்லோருக்கும் மற்றவங்க தங்களை பற்றி பெருமையா பேசுறது தான் ரொம்பவும் விரும்புவாங்க. இப்படி நீங்க பேசும்போது அவங்க உங்களை ஒரு சிறந்த நண்பரா பார்க்க ஆரம்பிப்பாங்க. ட்ரை பண்ணி பாருங்க. ஃபோர்த் டெக்னிக், பேரட்டிங், கிளிப்பிள்ளை முறை. சில சமயங்கள்ல அடுத்தவங்க பேசிக்கிட்டு இருக்கும்போது நமக்கு என்ன பேசணும்னு தெரியாம முழிச்சுக்கிட்டே இருப்போம் இல்லையா? அந்த சமயங்கள்ல இந்த பேரட்டிங் டெக்னிக் உங்களுக்கு கை கொடுக்கும். அதாவது அவங்க பேசி முடிச்ச பிறகு அவங்க சொன்ன இரண்டு மூன்று வார்த்தைகளை அப்படியே திருப்பி சொல்லுங்க. உதாரணத்துக்கு அவங்க நான் நேத்து ஒரு சூப்பரான படம் பார்த்தேன் என்று சொன்னாங்கன்னா நீங்க அவங்க கிட்ட ஓ அப்படியா, சூப்பரான படமா அது அப்படின்னு கேட்டீங்கன்னு வச்சுக்கோங்க. அவங்க ரொம்ப இன்ட்ரெஸ்ட் ஆகி அந்த படத்தை பற்றி மேலும் மேலும் பேசுறதுக்கு இது அவங்கள தூண்டும். அதனால் நீங்கள் அவங்கள ரொம்ப உன்னிப்பாக கவனிக்கிறீங்க அப்படிங்கிற ஒரு மன திருப்தியை அவங்களுக்கு அது கொடுக்கும். இது உங்கள் மேலே அவங்க தனி மதிப்பை ஏற்படுத்த வழி செய்யும். Fifth technique, never the naked city. வெறும் ஊர் பெயரை சொல்லாதீங்க. யாராவது நீங்கள் எங்கேருந்து வர்றீங்க அப்படி கேட்டாங்கன்னா நான் சென்னையிலிருந்து வர்றேன் அப்படின்னு வெறும் பெயரை மட்டும் சொல்லாதீங்க. அப்படி பதில் சொன்னால் பேச்சு அங்கேயே முடிஞ்சிரும். மாறாக நான் சென்னையிலிருந்து வர்றேன், இப்போ சென்னை மெரினா பீச்சில் ஒரு எக்ஸிபிஷன் ரொம்ப சூப்பராக போயிட்டுருக்கு அப்படின்னு சேர்த்து சொல்லுங்க. இப்படி நீங்கள் சொல்லும்போது எதிரில் இருக்கிறவங்களுக்கு உங்ககிட்ட பேசுறதுக்கு ஒரு டாபிக் கிடைக்கும், பேச்சு வளரும். அது மட்டுமல்ல, தெரியாத ஒரு விஷயத்த நீங்கள் அவர்களுக்கு தெரியப்படுத்தும் பொழுது உங்கள் மேலே அவங்களுக்கு தனி மரியாதையை ஏற்படுத்தும். ட்ரை பண்ணி பாருங்க. அதனால் நட்புக்களை நீங்கள் இந்த அஞ்சு விஷயங்களை மட்டும் சரியாக செஞ்சாலே போதும். நீங்கள் யாரையும் தேடி போக வேண்டியிருக்காது. உலகமே உங்களை தேடி வரும். உங்களை தேடி வருவதற்கான சாவி தான் இந்த அஞ்சு விஷயங்களும்.
ஆனால் ஆறாவதாக ஒரு சக்தி வாய்ந்த விஷயம் இருக்குது. அது என்ன தெரியுமா? உங்கள் தன்னம்பிக்கை. நீங்கள் நீங்களாவே இருந்து தன்னம்பிக்கையோடு இந்த அஞ்சு விஷயங்களையும் செயல்படுத்தினா இந்த உலகத்தில் உங்களை மிஞ்சுறதுக்கு ஆளே கிடையாது. அதனால் நீங்கள் மற்றவங்கிட்ட பேசும்போதும் சரி, மற்றவங்க பேசும்போதும் நீங்கள் கேட்டுக்கிட்டு இருக்கும்போதும் சரி, அந்த உண்மையான அக்கறையும் ஒரு சின்ன சிரிப்பும் உங்ககிட்ட இருந்தால் போதும். நீங்கள் யாருடைய இதயத்தையும் ஈஸியாக ஜெயிச்சுடலாம். மறந்துடாதீங்க. இதை பற்றிய உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. உங்களுக்காக கமெண்ட் பாக்ஸில் காத்திருக்கேன். அடுத்த வெள்ளிக்கிழமை இன்னொரு மாசான புத்தகத்தோட உங்களை வந்து மீண்டும் சந்திக்கிறேன். அன்றில் தன் சுதா. இந்த சிந்தனை உங்களுக்கெல்லாம் பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த பதிவை லைக் பண்ணிக்கோங்க. இதை போல தொடர்ந்து வரணுன்னா Kadhai box Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.